தீங்கிழைக்கப்படாது. அந்த குழந்தை வழிகெடுப்பதில் ஷைத்தான் வெற்றி பெற மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நூல் புகாரி. மேலும் முழுக்கின் பரலுகளை நாம் படித்து கொள்ளலாம். அதன் மூலம் சிறந்த முறையில் நம்முடைய குளிப்பை நிறைவேற்றிக் கொள்ளலாம். முழுக்கின் பரலுகள் மூன்று. இந்த மூன்றையும் நிறைவேற்றினால் மட்டுமே குளிப்பு பூர்த்தியாகும். இந்த மூன்றில் ஒன்றை அலட்சியமாக விட்டுவிட்டாலும் குளிப்பு நிறைவேறாது. அவர் முழுக்காளி, ஜுனுபாலியாகவே இருப்பார். அதில் முதலாவது வாய் கொப்பளிப்பது, அதாவது தொண்டை வரை தண்ணீரை செலுத்தி கரகரா செய்து வாய் கொப்பளிக்க வேண்டும். இரண்டாவது மூக்கு, அதாவது நாசிக்கு தண்ணீர் செலுத்துவது. நாசிக்கு தண்ணீர் செலுத்தி உட்புறம் முழுவதும் நனையும்படி சுத்தம் செய்ய வேண்டும். மூன்றாவது சரீரம் முழுவதும் தண்ணீரை ஊற்றுவது, அதாவது உடல் முழுவதும் நனையும்படி தண்ணீர் ஊற்ற வேண்டும். ஒரு ரோமம் கூட நனையாமல் இருக்கிறது. முடியுடைய அடிபாகம் வரை கைகளை விட்டு நன்றாக தேய்த்து கழுவ வேண்டும். அப்பொழுதுதான் முழுக்குடைய முழு சுன்னத்துக்களையும் நிறைவேற்றியதாக ஆகும். அப்பொழுதுதான் குளிப்பு நிறைவேறும். முழுக்கின் சுன்னத்துக்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று கூறி குளிப்பை ஆரம்பிக்க வேண்டும். பெருந்தொடக்கை நீக்க நியத்து செய்ய வேண்டும். எந்த குளிப்பு குளிக்கின்றோமோ அதற்கு தகுந்தது போல நியத்து செய்து கொள்ள வேண்டும். மூன்றாவது மணிக்கட்டு, இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுவ வேண்டும். உடலில் நஜீஸ் எங்காவது பட்டிருந்தால் அதனை கழுவ வேண்டும். தன்னுடைய அபத்தை கழுவ வேண்டும். ஒவ்வொரு உறுப்பையும் மூன்று முறை நன்றாக சுத்தமாக கழுவிக்கொள்ள வேண்டும். உழவு செய்ய வேண்டுமென்றால் செய்து கொள்ளலாம். முதலில் தலைக்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும். நன்கு முடிகளை தேய்த்து தண்ணீர் ஊற்ற வேண்டும். பிறகு வலது புஜத்திற்கும் இரண்டாவது இடது புஜத்திற்கும் தண்ணீர் ஊற்ற வேண்டும். உடலை நன்றாக தேய்த்து குளிக்க வேண்டும். உறுப்புகள் காய்ந்து போவதற்கு முன்பாக தண்ணீரை ஊற்றி குளிக்க வேண்டும். ஒழுவின் முழுக்குடைய முஸ்தஹபுகள். தொடக்கை நீக்க குளிக்கின்றேன் என்று நியத்து செய்ய வேண்டும். இரண்டு கைகளையும் கழுவும் பொழுது பிஸ்மில்லாஹ் சொல்ல வேண்டும். நிர்வாணம் இல்லாமல் கிப்லாவை முன்னோக்கி குளிக்க வேண்டும். உடல் முழுவதும் தண்ணீரில் நல்ல விதமாக படும்படி தேய்த்து கழுவ வேண்டும். குளிக்கும் இடத்தை மற்றவர்கள் பார்க்காமல் இருக்க செய்ய வேண்டும். குளிக்கும் பொழுது பேச்சை தவிர்க்க வேண்டும். தண்ணீரை தேவையை விட அதிகமாகவோ மிகவும் குறைவாகவோ செலவழிக்காமல் இருக்க வேண்டும். குளித்த பின்பு கெட்டியான துண்டை கொண்டு உடம்பை நன்றாக துடைக்க வேண்டும். நான்கு காரியங்களுக்காக குளிப்பது நபி வழி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், முழுக்கு, ஜும்மாவுடைய தொழுகை, ரத்தம் குத்தி எடுத்ததற்கு, மையத்தை குளிப்பாட்டிய பிறகு ஆகிய நான்கு காரணங்களுக்காக குளிப்பது சுன்னத்தாகும். ஆயிஷா அல்லாஹுன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அபு தாவூத் என்ற நூலில் உள்ளது. குளிப்பு கடமையானவர்கள் செய்யக்கூடாதவை: தொழுகக்கூடாது, குர்ஆனை திரையின்றி தொடக்கூடாது, குர்ஆனை தொடர்ந்து ஓதக்கூடாது. ஒரு ஆயத்து என்றால்.